உயிருக்குள் ஒரு ஓசை, அது எதுவோ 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 என்னுள் பேச.
சின்னையா,
உயிருக்குள் ஒரு ஓசை, அது எதுவோ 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 என்னுள் பேச. இது ஏனோ வாழ்வே ஒரு மாயம் தானோ? இது ஏனோ வாழ்வே ஒரு மாயம் தானோ? உயிருக்குள் ஒரு ஓசை, அது எதுவோ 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 வந்து பேச. உயிருக்குள் ஒரு ஓசை.
துர்கா தள்ளு, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
பரவாயில்ல சின்னையா, நானே துடைக்கிறேன். சின்னையா, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் எதுவுமே வேணும்னு பண்ணலைங்கய்யா. அத்தை மனசை காயப்படுத்துற மாதிரி ஏதாவது பண்ணிருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சின்னையா. வேணும்னா இப்பவே போய் நான் அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் சின்னையா. அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறத நான் கௌரவ குறைச்சலாவே நினைக்க மாட்டேன் சின்னையா. ஏன்னா அவங்க என்னோட அத்தை. எனக்காக வீணா கிட்ட அவங்க அவ்வளவு பேசியிருக்காங்கய்யா. நானும் அவங்க மனசை காயப்படுத்திருக்க கூடாது. தப்பு எல்லாமே என் மேலதான் சின்னையா. இது எனக்கே தெரியாம என்ன அறியாம அப்படி ஒண்ணு நடந்துருச்சு சின்னையா.
துர்கா, மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையை ஈஸியா கேட்டுட்டு போயிடலாம். ஆனா அம்மாவோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? நான் சொல்லிதான் எனக்காக அவங்க தயிர் சாதம் பண்ணி வச்சாங்க. ஆனா அதை நீ எடுத்து டஸ்ட்பின்ல போட்டிருக்க. அது அவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆயிருக்கும் யோசிச்சு பாரு. துர்கா, எனக்காக நீ விதவிதமா சமைச்சிருக்கலாம். ஆனா எனக்கு தேவையானதை எங்க அம்மா மட்டும்தான் சமைச்சு வச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் அதை கொண்டு போய் டஸ்ட்பின்ல போறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, எப்பவுமே நம்மள நம்ம இடத்துல இருந்து யோசிக்கிற மாதிரி ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள பத்தியும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதை முதல்ல எப்பவுமே நீ மைண்ட்ல வச்சுக்கோ துர்கா.
சின்னையா, அதான் நான் சொல்லிட்டேன்ல சின்னையா, நான் வேணும்னு எதுவுமே பண்ணல. ஏதோ ஒரு அவசரத்திலையும் பதட்டத்திலையும் என்ன அறியாம இப்படி நடந்துருச்சு. தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு தடவை என்ன மன்னிச்சிருங்கய்யா.
சரி, நான் உன்னை மன்னிச்சிடுறேன். இருந்தாலும் எங்க அம்மா செஞ்ச சாப்பாட்டை குப்பையில தூக்கி போட்டது ரொம்ப தப்பு துர்கா. இந்த விஷயத்தை என்னால மன்னிக்கவும் முடியாது, என்னால மறக்கவும் முடியாது. யார மன்னிச்சாலும் உன்னை இந்த விஷயத்துல நான் மன்னிக்கவே மாட்டேன்.
இதை நம்ம தெரிஞ்சே பண்ணல, நம்ம வேணும்னு பண்ணல. ஆனா இது ஏன் சின்னையாவுக்கு புரிய மாட்டேங்குது? கோமதி அக்கா சொன்னதால தானே நாம இப்படி பண்ணோம்.